வணக்கம் விவசாயிகளே, இது நம்ம புது விவசாய உலக சேனல் விவசாயிகளே. இன்றைக்கி நம்ம பார்த்தோன்னா தமிழகத்தில் அதிகப்படியாக விளையக்கூடிய சன்ன நெல் ரகத்தை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அது என்ன நெல் ரகம், அது எவ்வளோ வயது கொண்டது அப்படின்றத இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் என்ன தகவல் சொல்ல வரேன்றது உங்களுக்கு முழுமையாக புரியும். சரி விவசாயிகளே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாம் விவசாயிகளே, இப்போ தமிழகத்தில் சன்ன நெல் ரகம், அதேமாதிரி அதிகப்படியான விலை கிடைக்கக்கூடிய ஒரு நெல் ரகம் அப்படின்னு பார்த்திங்கன்னா சூப்பர் அம்மன் நெல் ரகங்க. இந்த நெல் ரகம் வந்து அதிகப்படியான விளைச்சல் தரக்கூடியதுங்க. இது வந்து ஒரு மூட்டை வந்து 2500 ரூபா வரைக்கும் இந்த வருஷம் விற்றுதுங்க. அதனால் இது அதிகப்படியான மகசூல் தரக்கூடியதுங்க. அதேமாரி இது 125 to 130 நாள் வயது கொண்டது. அதனால் நீர் நமக்கு வந்து அதிகப்படியான தேவைகள் வந்து குறையும். அதேமாதிரி இந்த நெல் ரகம் வந்து பார்த்திங்கன்னா சன்ன ரக நெல் ரகம் கொண்டது. மிக மிக சன்ன ரகங்க, மிக சன்னமாக இருக்கும் இதனோட நெல்லோட அமைப்பு. அதேமாதிரி அரிசி வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படியான வெண்மைத்தன்மை கொண்டது. அதனால் விற்பனைக்கும் சாப்பாட்டுக்கும் ஒரு ஏற்ற ஒரு நெல் ரகங்க. அதுமாரி இது வந்து பார்த்திங்கன்னா 3 அடி டு ஒரு 4 அடி வரைக்கும் வளரக்கூடிய ஒரு பயிர் வகைகள். அதேமாதிரி கதிரோட இதை பார்த்திங்கன்னா நல்ல நீட்டமாக கதிர்கள் வளரக்கூடிய ஒரு நெல் ரகம். அதே மாதிரி ஒரு கதிரில் 300லேருந்து 400 நெல் மணிகள் உடையதுங்க. அதனால் அதிகப்படியான எடை கொண்டதாக இருக்கும். அதனால் இது சாயக்கூடிய தன்மை கொண்டதுங்க. அதனால் சாயக்கூட தன்மை இருக்குது, அதனால் நடக்கூடாதுன்னெலாம் அப்படி இல்லை. இது சாயக்கூடிய தன்மை இருக்கிறதுனால அதிகப்படியான தழை சத்துக்களை இதுக்கு பயன்படுத்துகிறத குறைக்கணுங்க. உரங்கள்ன்றது அதிகப்படியாக இதுக்கு தேவைப்படாது. உரங்கள்ன்றது நம்ம குறைச்சே யூஸ் பண்ணணும். கொஞ்சம் உரத்துலேயே நல்ல ஒரு ரிசல்ட்டு தரும். அதேமாரி நோய்களை பூச்சிகளையும் எதிர்த்து வளரக்கூடிய ஒரு பயிருங்க இது. இது வந்து நல்ல ஒரு இடைவெளி விட்டு நடணுங்க. ரொம்ப நெருக்கமாகலாம் நடக்கூடாது. நெருக்கமாக நட்டால் நமக்கு வந்து சாயக்கூடிய தன்மை கொண்டது. அப்போ இது ஒத்த நடவு மிஷின் நடவுக்கு ஏற்றதுங்க. அதேமாதிரி பார்த்திங்கன்னா இது வந்து நல்லா பனைக்கக்கூடியது. அதுவும் வேம்லாம் போட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 60-70 தூருன்றது அசால்ட்டாக இது வெடிக்கக்கூடியதுங்க. அதனால் நல்ல ஒரு மகசூல் தரக்கூடிய ஒரு நெல் ரகங்க. சரி விவசாயிகளே, நான் சொன்ன தகவல் உங்களுக்கு போதுமானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் இந்த வீடியோ பற்றி கருத்துக்கள் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி விவசாயிகளே.